ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் உறவுகளும் சார்புகளும். எடுத்துக்காட்டு1.24 கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறேன். F of x is equal to 3x கூட்டல் 1, g of x is equal to x கூட்டல் 3 ஆகியவை இரு சார்புகள். மேலும் g of f of f of x is equal to f of g of g of x எனில் எக்ஸை காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ இது ரெண்டுமே நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு இதுக்கு மீனிங் நம்மளுக்கு தெரியணும். அப்போ ஃபஸ்ட்டு இது ரெண்டு கொடுத்துக்கிறத எடுத்து எழுதுங்க. F of x is equal to 3x கூட்டல் 1, g of x is equal to x கூட்டல் 3. இது ரெண்டுமே கண்டுபிடிக்கணும். அதுவும் எடுத்து எடுத்துக்கோங்க. G of f of f of x is equal to f of g of g of x. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம இது கண்டுபிடிக்கலாம் பாருங்கள். G of f of f of x. அப்போ பாருங்கள், இது ஜி ஆஃப் அப்படியே இருக்கட்டும், இதுக்கு பெரிய ப்ராக்கெட் போடுங்க. அதில் எஃப் ஆஃப் அதுக்குள்ளே எஃப் ஆஃப் எக்ஸ் உங்களுக்கு இந்த மாதிரி எஃப் ஆஃப் எக்ஸு. அப்போது இந்த ப்ராக்கெட் நீங்கள் நல்லா க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அப்போ இங்கே எஃப் ஆஃப் எக்ஸ் இருக்குதுங்களா? அப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் என்னது? 3x கூட்டல் 1. அதை எடுத்து எழுதுங்க. அப்போது g of f of f of f of x என்னது? 3x கூட்டல் 1. அப்போது எஃப் ஆஃப் எக்ஸ் வடிவில் வந்துச்சுங்களா? அப்போது இந்த எக்ஸ் இடத்துல இது நீங்கள் போட்டு பெருக்கணும். பாருங்கள், 3 எக்ஸுக்கு பதிலாக இது போடணும். 3x கூட்டல் 1, அதுக்கப்புறம் கூட்டல் 1. ஜி ஆஃப் உள்ளே பெருக்குன்னா 3 9. அப்போ 9x 3 1 3, 3 இது கூட்டல் 1. அப்போது ஜி ஆஃப் 9x 3 1 கூட்டிங்கன்னா 4, அப்போ கூட்டல் 4. அப்போது இது ஜி ஆஃப் எக்ஸ் வடிவில் வந்துச்சுங்களா? அப்போ ஜி ஆஃப் எக்ஸ் வடிவில்னா எக்ஸுக்கு பதிலாக இந்த நம்பர் போடணும். அப்போ இங்கே எக்ஸ் கூட்டல் 3. அப்போது எக்ஸுக்கு பதிலாக இது போடணும். 9x கூட்டல் 4 கூட்டல் 3. அப்போ இது கூட்டினீங்கன்னா 9x கூட்டல் 4 3 கூட்டினீங்கன்னா 7. அப்போ இது எது கண்டுபிடிச்சோம் நம்ம? ஜி ஆஃப் 9x கூட்டல் 4க்கு தானே இது கண்டுபிடிச்சோம். இது ஜி ஆஃப் எக்ஸ் வடிவில் இருக்குது. G of f of f of x is equal to 9x கூட்டல் 7. அப்போ இது ஃபஸ்ட்டு சமன்பாடுன்னு வச்சுக்கோங்க. அடுத்தது இது கண்டுபிடிக்கலாம். இது பாருங்கள், f of g of g of x is equal to இதுக்கும் அதே மாதிரி தான். எஃப் அப்படியே இருக்கட்டும், பெரிய ப்ராக்கெட், ஜி ஆஃப் மறுபடியும் ப்ராக்கெட் ஜி ஆஃப் எக்ஸ். அப்போ எஃப் அப்படியே இருக்கட்டும், ஜி கூட அப்படியே இருக்கட்டும். ஜி ஆஃப் எக்ஸ் என்னது? எக்ஸ் கூட்டல் 3. அப்போது எக்ஸ் கூட்டல் 3.
அப்போது ஜி ஆஃப் எக்ஸ் கூட்டல் 3, இது எஃப் அப்படியே இருக்கட்டும். ஜி ஆஃப் எக்ஸ் கூட்டல் 3னா எக்ஸுக்கு பதிலாக நம்ம ஜி ஆஃப் எக்ஸ் என்னது? இங்கே எக்ஸ் கூட்டல் 3. அப்போ எக்ஸுக்கு பதிலாக இந்த நம்பர் போடணும். அப்போது எக்ஸ் கூட்டல் 3, மறுபடியும் இங்கே ஒரு கூட்டல் 3 இருக்குது, அப்போ கூட்டல் 3. அப்போது எஃப் ஆஃப் எக்ஸ் கூட்டல் 3 3 6. அப்போது இது எஃப் ஆஃப் எக்ஸ் வடிவில் வந்துச்சுங்களா? அப்போது எஃப் ஆஃப் எக்ஸ் கூட்டல் 6 is equal to எக்ஸுக்கு பதிலாக நம்ம எக்ஸ் கூட்டல் 6ன்னு பிரதியிடணும். அப்போ இங்கே எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க? 3 எக்ஸ் கூட்டல் 1. அப்போ 3 எக்ஸ் என்னது? எக்ஸ் கூட்டல் 6 கூட்டல் 1. அப்போ 3 எக்ஸ் கூட்டல் 6 3 18 கூட்டல் 1. அப்போது 3 எக்ஸ் அப்படியே இருக்கட்டும், 18 1 கூட்டிங்கன்னா 19. அப்போ இது ரெண்டாவது சமன்பாடு. இது என்னது? F of g of g of x. அப்போ இது ரெண்டுமே சமம்னு சொல்கிறாங்க. இது வச்சு நம்ம எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். அப்போ இது ரெண்டு சமன்பாட்டை நம்ம தீர்க்கணும். அப்போது g of f of f of x is equal to f of g of g x. அப்போது இது என்ன கண்டுபிடிச்சோம்? 9 எக்ஸ் கூட்டல் 7. இது என்ன கண்டுபிடிச்சோம்? 3 எக்ஸ் கூட்டல் 19. இது சமன்பாட்டை நம்ம தீர்க்கணும். அப்போ பாருங்கள், எக்ஸ் ஒரு சைடாக நம்பர்ஸ் ஒரு சைடாகும். அப்போ இங்கே 3 எக்ஸ் இருக்குது, இந்த சைடு எடுத்துன்னு வந்தீங்கன்னா கழித்தல் 3 எக்ஸாக மாறும். அப்போ 9 எக்ஸ் கழித்தல் 3 எக்ஸ், இது 19 அப்படியே இருக்கட்டும். இது கூட்டல் 7 இங்கே இருக்குது, அந்த சைடு போச்சுன்னா கழித்தல் 7ஆக மாறிடும். அப்போ 9 எக்ஸில் 3 எக்ஸ் போச்சுன்னா உங்களுக்கு 6 எக்ஸ். அப்போ 19இல் 7 போச்சுன்னா 12. அப்போ எக்ஸ் அப்படியே இருக்கட்டும், 6 பெருக்கல்ல இருக்குது, அது இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறுமா? 12/6. அப்போ ஓர் ஆறு ஆறு ரெண்டு ஆறு 12. அப்போ எக்ஸ் is equal to 2. அப்போ எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோமா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அப்போ தேர்ஃபோர் எக்ஸின் மதிப்பு 2 ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு 1.24 உங்களுக்கு முடிஞ்சிச்சு.